ஓம் நமச்சிவாய. பெண்கள் என்னை சந்திக்கும் போதெல்லாம் நாங்கள் விளக்கேற்றி வழிபடுகிறோம், அதை முறையாக எவ்வாறு விளக்கேற்றி வழிபடுவது என்று என்னிடம் கேட்கிறார்கள். ஆலயங்களிலும் வீடுகளிலும் குத்து விளக்கேற்றி வைத்து அதன் பின்னரே பூஜை முதலான காரியங்களை செய்ய தொடங்குவார்கள். பூஜை அறையில் குத்து விளக்கை ஏற்றி வைத்து விட்டால் அதனுடைய முத்துச்சுடரில் பூஜை அறை தெய்வீகச் சூழலோடு மிளிர்வதை நாம் அனுபவத்தில் பார்த்து வருகிறோம். ஆனாலும் குத்துவிளக்கின் அமைப்பே ஒரு தெய்வீக கலைக்கூடமாக உள்ளது. குத்துவிளக்கின் அடிப்பாகம் தாமரை மலரை ஒத்த சிறப்புடையது. அது பிரம்மபாகம் எனப்படும். மண்ணை ஓரடியாகவும் விண்ணை ஓரடியாகவும் ஓங்கி உலகளந்த உத்தமனின் பேர் பாடுகிறது. சிவனின் ஐந்து முகங்களான ஈசானம், வாமதேவம், சத்யோஜாதம், தத்புருஷம், அகோரம் ஆகியவற்றை தீபத்தின் ஐந்து முகங்கள் குறிப்பிடுகின்றன. தீபத்தை நன்கு தேய்த்து சுத்தப்படுத்திய பின் அதை துடைத்துவிட்டு அதில் சந்தனம் குங்குமம் இட்டு வைக்க வேண்டும். சந்தனத்திற்கு பன்னீரை வைத்து குழைப்பது நல்லது, வாசனையாக இருக்கும். பின்னர் அதில் எண்ணெய் ஊற்றி அதன் பின்னர் திரியை போட வேண்டும். அதன் பிறகு தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்படி தீபம் ஏற்றிய பின்னர் தான் புஷ்பங்களை வைக்க வேண்டும். உச்சிப்பாகம் கோவிலின் கலசமாகும். எண்ணெய் அல்லது நெய் பரவும் பாகம் எங்கும் பரவியுள்ள பரம்பொருளாகும். திரியிலிருந்து தோன்றும் ஜோதி மகாலட்சுமி ஆவாள். அது ஜோதியிலிருந்து விளங்கிடும் பிரகாசம் சரஸ்வதி கடாட்சமாகும். தீபமானது வாழ்வில் ஒளியளிக்கும் உன்னதம். அதனால்தான் அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் தீபமேற்று இறை வழிபாடு செய்வதை நெறியென வகுத்து தந்து இந்து மதம் சிறப்பிக்கிறது. தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வதுடன் தீபத்தையும் சேர்த்தே வழிபட்டு உறுத்தும் ஊழ்வினைகளை அகற்றி உன்னதம் கண்டனர் இந்து சமயத்தினர். ஆண்டவன் எங்கே இருந்தாலும் எந்த வடிவத்தில் இருந்தாலும் ஜோதி வடிவத்திலே நம்முடைய மனத்திலே உள்ளத்திலே உரைகிறான். ஆகவே தீப வழிபாட்டின் மூலம் மனத்தில் உள்ள ஜோதியை வழிபடும் பலனை பெறலாம். மனத்தில் உள்ள துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் நீங்க வேண்டும். இந்த காரணத்தாகத்தான் ஜோதி வழிபாட்டையே ஆரம்பித்தார்கள்.
ஞான ஞான தீபேன பாஸ்வர என்கிறார் கண்ணபிரான். அறிவு என்பது ஜோதி வடிவமாக இருப்பதாக சொல்கிறார்கள். ஜோதி என்பது விளக்கு மாத்திரமல்ல, எதையெல்லாம் பிரகாசப்படுத்துகிறதோ அவையெல்லாம் ஜோதிதான். அந்த வகையில் வாக் ஜோதி, கேள்வி ஜோதி என்று பல வகைகள் இருக்கின்றன. ஜோதி என்றாலே தெரிவிக்கிறது என்று பொருள். அந்த தீபத்தில் இரண்டு விஷயங்கள் உள்ளன. ஒன்று ஒளி, மற்றொன்று சூடு. ஒளியின் மூலம் இருள் அகல்கிறது, சூட்டின் மூலம் அறியாமை பொசுக்கப்படுகிறது. பாவங்களும் தவறுகளும் பொசுங்கி நன்மை ஏற்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையின் பாவங்கள் அகல வேண்டும், நம்மையும் காத்தருள வேண்டும், நமக்கு நன்மையும் ஏற்பட வேண்டும். அதற்கேற்றவாறு உன்னத தீப வழிபாட்டில் புண்ணியமும் கிட்டும், ஞானமும் கிட்டும். தினமும் மாலையில் தீபம் வைத்து வணங்கி பூஜை செய்ய வேண்டும். பொது இடங்களில் அனைவரும் கூட்டாக தீப வழிபாடு செய்யலாம். வீட்டின் பூஜை அறையில் சின்னதாக அகல் விளக்கு ஏற்றி அரை மணி நேரமாவது எரிவதற்கு எண்ணெய் விட்டு பூ போட்டு தேவியை மனதில் தியானித்து பூஜை செய்ய வேண்டும். அப்படி செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். பூஜைகளெல்லாம் பூர்த்தியான பிறகு யாரும் விளக்கை பட்டென்று அணைப்பதோ வாயால் ஊதி அணைப்பதோ கூடாது. மெல்ல அந்த திரியை பின்னுக்கு இழுத்து அது எண்ணெய்க்குள் அமிழ்ந்து விடுமாறு செய்ய வேண்டும். மற்ற முறைகளில் தீபத்தை அணைத்தால் அது பாவமாகும். வீட்டில் தீபத்தை அணைக்கும் பொழுது இரண்டு சொட்டு பாலை தீபத்தின் இருபுறமும் வைத்துவிட்டு திரியை பின்னுக்கு இழுத்து அணைக்க வேண்டும். நெய் விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறந்தது. சகல செல்வங்களையும் தரும், சுகமான வாழ்வு அமையும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் எல்லா பீடைகளும் விலகும். ஆகவே பெண்கள் காலையிலும் மாலையிலும் வீட்டில் அம்பாள் படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் முக்கியமாகும். இந்து பெண்கள் ஒவ்வொருவரும் இதை தினமும் தவறாமல் செய்ய வேண்டும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.